குருமுகானதீத்ய பிராகவேதானசேஷான் நரபதி பரிக்லுப்தம் சுல்கமாதாது காமக சுசுராமரவத்யம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் திவிஜகுலதிலகம் தம் விஷ்ணு சித்தம் நமாமி. பெரியாழ்வார் தம்முடைய இரண்டாம் பத்து ஏழாம் திருமொழியில் கண்ணனை பூச்சூட்டிக் கொள்ளுமாறு அழைக்கிறார் பெரியாழ்வார். அவர் அருளி செய்த இதற்கு முன் ஆறாம் திருமொழியிலே அக்காக்காய் கடல் நிற வண்ணர்க்கோர் கோள் கொண்டு வா, தேவபிரானுக்கோர் கோள் கொண்டு வா என்று சொல்லி கண்ணனை ஏமாற்றினாள் யசோதை. அதே போலவே கண்ணனும் அழுகையை நிறுத்தினான். யசோதையும் கண்ணனுக்கு பூச்சூட்டி அலங்காரங்களை எல்லாம் செய்து காண வேண்டுமென்று ஆசைப்பட்டு, கண்ணா, நம்மிடத்தில் எவ்வளவு புஷ்பங்கள் இருக்கின்றன தெரியுமா என்று இங்கே பார், செண்பகம் பூ, மல்லிகை பூ, பாதிரிப்பூ, செங்கழு நீர் பூ, புன்னைப்பூ, குறுக்கத்திப்பூ, இருவாட்சி பூ, கருமுகைப்பூ முதலிய பல வகையான புஷ்பங்கள் எல்லாம் இருக்கின்றன. அவைகளெல்லாம் தம்முடைய நிறத்தாலும் மனத்தாலும் உயர்ந்தவைகள். அவை வாடிப்போவதற்கு முன்பாக நீ அவற்றை சூட்டிக் கொள்ள வேண்டும் என்று யசோதை கண்ணனை அழைத்தாள். பெரியாழ்வாரும் யசோதையைப் போல தாமும் கண்ணனை அனுபவிக்க ஆசைப்பட்டு தம்மை யசோதையாகவே நினைத்து யசோதை பேசியதைப் போலே தாமும் கண்ணனிடத்திலே பேசி கண்ணனை தம் அருகில் அழைக்கிறார். அப்படிப்பட்ட இப்பாசுரத்தை நாம் முதலில் அனுபவிப்போமா?
ஆனிரை மெய்க்கனி போதி அருமருந்தாவதறியாய் கானகம் எல்லாம் தெரிந்து உன் கரிய திருமேனி வாட பானையில் பாலை பருகி பற்றாதாரெல்லாம் சிரிப்ப தேனில் இனிய பிரானே செண்பகப் பூச்சூட்டவாராய்.
இந்த பாசுரத்திலே தேனில் இனிய பிரானே என்று கண்ணனை அழைக்கிறார் பெரியாழ்வார். எப்படி தேனானது பருகுவதற்கு எவ்வளவு இனிமையாக இருக்குமோ அதை காட்டிலும் மேலான போக்கியமாக இருக்கின்ற என்னுடைய பிரபுவே, சுவாமியே என்று அழைக்கிறார் பெரியாழ்வார். அந்த பாசுரத்திலே பற்றாதாரெல்லாம் சிரிப்ப பானையில் பாலை பருகி, அதாவது கண்ணா உன்னை கண்டால் பிடிக்காதவர்களெல்லாம் சிரிக்கும்படியாக பானையில் உள்ள கறந்த பச்சை பாலை குடித்து பின்பு நீ என்ன பண்ற, உனக்கரிய உன் கரிய திருமேனி வாட, உன்னுடைய சியாமளமான அழகான திருமேனி வாடும்படி கானகமெல்லாம் திரிந்து கானிரை மேய்க்க நீ போதி, அதாவது பசுக்கூட்டங்கள் எல்லாம் காட்டிலே போனவுடன் பச்சை பசும்புல் எங்கு இருக்கின்றதோ உடனே ஓடிச் சென்று அனைத்து இடங்களிலும் மேயும் போது நீயும் என்ன பண்ற, காடு முழுவதும் திரிந்து கொண்டு பசுக்களின் பின்னே போவதற்காக நீ என்ன மேய்ப்பதற்காக நீ போகின்றாய். அருமருந்து ஆவதறியாய், அனைவரும் உன்னை பெறுவதற்கு அரிய தேவாமிர்தம் போன்றவன் நீ. இந்த உலகில் உள்ளவர்க்கும் சரி, சம்சாரமாயிர பிறவி நோயை போக்குகின்ற அருமருந்தாக இருக்கின்றாய். அதே சமயத்திலே வைகுண்டமான பரமபதத்திலே இருக்கும் நித்திய சூரிகளும் முக்தர்களும் உன்னை அனுபவிக்கும்படி அருமருந்தாக இருக்கின்றாய் என்பதை நீ அறியவில்லையே. இன்று நீ மேய்ப்பதை விட்டுவிட்டு செண்பகப் பூச்சூட்டவாராய் என்று செண்பகப்பூவை நான் சூட்டும்படி வருவாய் என்கிறார் பெரியாழ்வார் இப்பாசுரத்தில்.